என்ன மாமா இப்படி கேக்குறேள்? நம்ம கண்ணனுக்கு தேசிகாச்சாரி பொண்ணை கேட்டப்போ அவர் என்ன சொன்னார்? ராகவன் குடும்பம் ரொம்ப மோசமான குடும்பம், அவர் கம்பெனில வேலை பார்க்குற பையனுக்கு தம் பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரோ இல்லையோ? அப்படிப்பட்ட மனுஷர் ராகவன் பொண்ண நம்ம கண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுன்னா சம்மதிப்பாரா என்ன?
என்ன சொல்ற நீ? ராகவனோட பொண்ணா?
ஆமா மாமா, ராகவனோட பொண்ணுதான் கோதை.
அப்படியா? சரி, அதுக்கும் தேசிகாச்சாரி சம்மதம் கொடுக்கறதுக்கும் என்ன சம்பந்தம்?
என்ன மாமா இப்படி பேசுறே? இந்த ஆத்து பெரியவர் நீங்க, கண்ணன் கல்யாணத்தை நீங்க தான் முன்னாடி நின்னு நடத்தி வைக்கணும். அப்பவும் நீங்க தேசிகாச்சாரி மாமாட்ட தான் போய் பேசுவேள். ராகவன் பொண்ணுன்னா இந்த கல்யாணத்தை நிறுத்திரும்பர். நீங்களும் அதே தானே வந்து என்கிட்ட சொல்லுவேள்.
என்ன நீ தப்பா புரிஞ்சுட்ட மைத்திலி. தேசிகாச்சாரி எனக்கு குரு, அவர் சொன்னபடி தான் நான் கேட்பேன். ஆனால் புறத்தியாரையும் அப்படி நடந்துக்கோன்னு நான் சொல்ல மாட்டேன்.
கரெக்ட் மாமா. அன்னைக்கு நீங்க உங்க ஃப்ரெண்டு ஜனார்தனன் கிட்ட பேசிட்டு இருந்தப்பதான் எனக்கு இந்த உண்மையே புரிஞ்சுது. இத்தனை வருஷமா பழகினா உங்களை சரியா புரிஞ்சுக்காம இப்படி நடந்துட்டேனே.
மைத்திலி, உனக்கும் கண்ணனுக்கும் கோதையை பிடிச்சிருந்தா சரி, அது போதும். மற்றவ அபிப்பிராயத்தை பற்றி நீ கவலையே பட வேண்டாம். அது தேசிகாச்சாரிய அபிப்பிராயமாக இருந்தா கூட.
அப்போ இந்த கல்யாணத்துல உங்களுக்கு சம்மதமா மாமா?
உங்களுக்கு சம்மதம் தான் எனக்கும் சம்மதமா? இதை பாரு மைத்திலி, இந்த விஷயத்தை நீ முன்கூட்டியே என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா இந்த குழப்பத்தெல்லாம் நாம் தவிர்த்திருக்கலாம்.
ஆமா மாமா, நான் தான் உங்களை சரியா புரிஞ்சுக்காம எதையோ கற்பனை பண்ணிண்டு எல்லார் மனசையும் நோக்கடிச்சிட்டேன்.
சரி விடு, நடந்தது நடந்து போச்சு. மேற்கொண்டு இதை பற்றி நீ நினச்சி குழப்பிக்காத, சந்தோஷமா இரு. கண்ணங்கோத கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சு வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
அது அவ்வளோ சுலபம் இல்ல. மைதிலி இன்னொரு பைத்தியக்காரத்தனம் பண்ணியிருக்கா.
என்னது புதுசு புதுசாக பூதம் கிளம்பிட்டே இருக்கு. மைதிலி, இன்னும் என்ன பண்ணியிருக்க?
கோதை என்னை பார்க்க வந்தப்போ கண்ணனுக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்க சாத்தியமே இல்லை, கண்ணனை நீ மறந்துருன்னு சொல்லிட்டேன் மாமா. அது மட்டும் இல்ல, கண்ணனோட நினைப்ப உன் மனசுல இருந்து அழிச்சுடணும்னு அவள்கிட்ட சத்தியமும் வாங்கினுட்டேன். இனிமே அந்த கோதை முகத்துல நான் எப்படி மாமா முழிப்பேன்?
கவலைப்படாத மைதிலி.
ஆ, உனக்கு என்னை பற்றி தெரியறதே. ஆ
ஹே சுஜாதா, வாங்க உள்ள வாங்க,
ஹாய். ம்,
உட்காருங்க.
எப்படி இருக்கீங்க மேடம்?
மேடமா? என்ன சுஜாதா என்ன போய் மேடம் எல்லாம் சொல்லிக்கிட்டு, என்ன நீங்க மாலதின்னு பேர் சொல்லியே கூப்பிடலாம்.
அது இல்ல மேடம், நம்ம லேடிஸ் கிளப்க்கு வருங்கால பிரசிடென்ட் ஆக போறீங்க. உங்களை போய் எப்படி?
நீ சொல்றபடி அப்படி நான் லேடிஸ் கிளப் பிரசிடென்ட் ஆயிட்டேன்னா வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட் உனக்கு தான் சுஜாதா.
அப்படியெல்லாம் ஒரு எண்ணம் எனக்கு இல்ல மேடம். உங்களை தலைவியாக்கி பாக்குறதா எனக்கு ஆசை. ஏன்னா மத்தவங்க எல்லாம் அடிக்கடி கிளப்புக்கே வரதில்ல மேடம். நீங்க ஒருத்தர் தான் வீட்டை உதறி தள்ளிட்டு தினமும் கிளப்புக்கு ரெகுலரா வரீங்க மேடம். இன்னும் சொல்ல போனா உங்க சின்சியாரிட்டி என்ன பிரமிப்படைய வைக்குது மேடம்.
என் மேல உனக்கு இவ்ளோ பிரியம் இருக்குன்னு எனக்கு இத்தனை நாளா தெரியாம போயிட்டே சுஜாதா. ஆம், வீடு தேடி வந்து என்னை லேடிஸ் கிளப் பிரசிடென்ட் ஆக்கணும்னு நீ முயற்சி பண்றத பார்த்தா எனக்கு உன் மேல இன்னும் அக்கறை ரொம்ப ஜாஸ்தியா இருது.
ஆ சொல்லு சொல்லு. அப்படியா? நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் முடிச்சிடுறேன். ஆஃபீஸ் வா, அங்கேயே வச்சு முடிச்சிடலாம். சரியா? சரி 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 சரிப்பா, கண்டிப்பா. நல்லது. நான் அப்புறம் பேசுகிறேன். நீங்கள் எதுவும் முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கேன் போல் இருக்கு, நான் வரேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உட்காருங்க. நீங்க உட்காருங்க.
சரி. அப்புறம் மாலதி, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், நான் மறந்துட்டேன்.
One second madam, excuse me.
போங்க, போயிட்டு வாங்க, நான் இங்கே தான் இருப்பேன்.
ஹலோ, நான் சுஜாதா பேசுறேன்.
ஆ ஹாய், நான் கோதை பேசுறேன். இப்போ எங்க இருக்க?
இப்ப நான் எங்க கிளப்போட வருங்கால பிரசிடென்ட் வீட்டில தான் இருக்கேன்.
நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நாளைக்கே உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துடுறேன். மேடம், உங்ககிட்ட நான் கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுறேன் மேடம். இப்பதான் மேடத்தோட அண்ணன் கோவிந்தன் சார் கிட்ட பேசலான்னு இருந்தேன். அதுக்குள்ள உங்க ஃபோன் வந்துடுச்சு.
சரி சரி, நான் போனை வச்சிடுறேன். நான் மோகனாக்கு ஃபோன் பண்ணி அவங்க அம்மாவை கோவிந்தனுக்கு ஃபோன் பண்ண சொல்றேன். நீ ஜாக்கிரதையா அவங்க நவகிரக கோயிலை பத்தி பேசுறாங்களான்னு கவனி. Okay, bye.
நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க மேடம்? நாளைக்கே உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் கிடைக்கிற மாதிரி மாலதி மேடம் மூலமா உங்களுக்கு வாங்கி அனுப்புறேன்.
ஆ சரி சரி.
ஆனா நீங்க மெம்பர் ஆன உடனே மாலதி மேடத்தை தான் தலைவியாக்க ஒத்துழைக்கணும்.
இல்லை வீட்டில் விருந்தாளி வந்திருக்கா, அதான்.
சரி, உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன்.
சரி சரி.
உங்களுக்கு ஆதரவா இருக்க புது மெம்பர்களை சேர்க்கறதுன்னு முடிவு பண்ணி என் வேலையை ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ ஆ ஆ
அதான் இந்த ஃபோன் கால்.
ம் சரி சரி.
நாளைக்கு அப்ளிகேஷன் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன்.
ஆ
வெரி குட் சுஜாதா. ஆக்சுவலா நீ ரொம்ப பெரிய பாலிட்டிஷியனா இருந்திருக்கணும் தெரியுமா?
ம்
சீக்கிரமா எவ்வளவு மெம்பர்ஸ் சேர்க்க முடியுமோ சேர்த்துருன்னு.
புரியுது புரியுது.
ம்
ஆ நான் அப்புறமா பேசுகிறேன்.
அண்ணா, சுஜாதாவை ஏற்கனவே உனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கேனோ இல்லையோ, எங்க லேடிஸ் கிளப்ல என்ன பிரசிடென்ட் ஆக்கணும்னு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கா.
நன்னா தெரியுமே மாலதி, உனக்கு இதே மாதிரி ஆள் தான் தேவை. நீ கூடிய சீக்கிரம் எல்லா லேடிஸ் கிளப்புக்கும் நீ தலைவி ஆயிடணும். அப்பதான் என் ரூட்டு கிளியர் ஆகும்.
என்ன நான் சொல்றேன்?
அந்த பெருமாள் தான் உனக்கு எல்லா விஷயத்திலையும் துணையாக இருக்கணும்னு சொல்ல வந்தேன்.
எனக்கு சுஜாதாவோட துணை இருந்தாலே போறோம்னா கண்டிப்பா அடுத்த பிரசிடென்ட் நான் தான்.
ஹலோ, இல்லைப்பா ஒரு முக்கியமான விஐபி வீட்டுக்கு வந்திருக்காங்க, நான் அப்புறம் பேசுகிறேன், வச்சிருங்க.
சார் ரொம்ப பிஸி. யார் சார் ஃபோன்ல?
வெட்டி பசங்க தேவையில்லாமல் ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் முக்கியமான விஷயம் பேசுறது பேசுங்க.
ஆ மேடம், பாத்ரூம் எங்க இருக்கு? கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ, அதோ அந்த ரூம்ல இருக்கு. டவலோ சோப்போ ஏதாவது வேணுமா?
ஆ வேணாம் மேடம்.
சரி.
நல்ல பொண்ணு, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் தான் உனக்கு நல்லது.
ஹலோ.
மோகனா, நான் தான் கோதை பேசுறேன்.
ஆ சொல்லு கோத.
ஆ, நான் இப்பதான் சுஜாதாக்கு ஃபோன் பண்ணேன். அவ இப்போ அந்த கோவிந்தன் வீட்டில தான் இருக்கா. நீ என்ன பண்ற, நம்ம பிளான் பண்ணபடி உங்க அம்மா கிட்ட சொல்லி அந்த கோவிந்தனுக்கு இமீடியட்டா ஃபோன் பண்ண சொல்ற.
சரி சரி, ஓகே.
அம்மா.
ஏண்டி இப்படி கத்துற?
கத்தலம்மா, கூப்பிட்டேன்.
கூப்பிட்டியா?
ம்.
என்னடி விசேஷம்?
இல்ல, எனக்கு வேலை கிடைச்ச உடனே நவகிரக கோயிலுக்கு வர்றதா வேண்டியிருந்த. போலாமா?
நீ பாட்டுக்கு முடிவு எடுத்துட்டு திடீர்னு வந்து சொன்னா எப்படி உடனே கிளம்ப முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க கிளம்பணும்.
இன்னைக்கெல்லாம் கிளம்ப முடியாது. உங்க அப்பா கிட்ட சொல்லாம நான் எந்த இடத்துக்கும் வரமாட்டேன்.
ஏமா இப்படி இருக்க? எப்ப பாரு அப்பா அப்பான்னு அந்த அயோக்கியம் பேரே சொல்லிட்டு இருக்க.
மோகனா, அப்படியெல்லாம் அவரை சொல்லாத. நீ இப்படியே பேசிட்டு இருந்தனா எனக்கு உன் மேல இருக்கிற அன்பு குறைஞ்சிரும்.
ஏமா இப்படி கோச்சிக்கிற? எனக்கு உன்னை விட்டு வேற யாரு இருக்கா சொல்லு? எனக்கு என்னமோ நீ அப்பா அப்பான்னும் போதெல்லாம் எனக்கு அயோக்கியன்னு தான் ஞாபகத்துக்கு வருது. மன்னிச்சிருமா. ஆ அம்மா, வேணும்னா ஒரு காரியம் பண்ணலாமா? அந்த ஆள் உன்னை இது நாள் வரைக்கும் மனைவின்னு அங்கீகாரம் பண்ண ஒரு தாலி கூட கட்ட மாட்டேங்கிறாரு. உனக்கும் சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். அதாவது இனியாவது அவர் திருந்தி உனக்கு அவர் தாலி கட்டி உன்னை ஊரறிய மனைவியா ஏத்துக்கணும். அதனால அவரையும் வேணும்னு அழைச்சிட்டு வா, போதுமா? அப்போவாவது உன் மேல நான் வச்சிருக்கிற பாசம் புரியட்டும்.
மோகனா, நிஜமாவே உங்க அப்பா அழைச்சிட்டு போலான்னு சொல்றியா?
பின்ன பொய்யாவா சொல்ற? வேணா இப்படி பண்ண, நீயே அவருக்கு ஃபோன் பண்ணி உங்க பொண்ணு கோயிலுக்கு கூப்பிடுறான்னு கூப்பிட்டு பாரு.
மோகனா, நீ இப்படியெல்லாம் பேசுறது என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்
நான் இப்பவே அவருக்கு ஃபோன் பண்றேன்.
ம் இன்னைக்கு தெரிஞ்சிரும் அந்த கோவிந்த யாருன்னு.
சுஜாதா, நீ எவ்வளோ நன்னா இருக்க தெரியுமா?
ம்
நம்ம கிளப் மெம்பர்ஸ் மாதிரியே. ஆனா ஃபேஸ் வாஷ் பண்ணின்னு வரேன்னு சொல்லிட்டு சூப்பரா மேக்கப்போட வந்திருக்க. இந்தா, நீ ஃப்ரெஷ்ன பண்ண போனப்போ உனக்கு காஃபி போட்டேன், சாப்பிட்டு.
thanks madam.
சாப்பிடுங்கோ.
ரொம்ப நல்லா இருக்கு மேடம். காஃபி கூட உங்களுக்கு ரொம்ப நல்லா போட தெரியுதே.
அது மாத்திரம்தான்.
அண்ணா.
அது இல்லை மாலதி, காஃபி மாத்திரம் தானா, சமையலையும் நன்னா ஜமாயிச்சிருவேன்னு சொல்ல வந்தேன்.
மேடம், உங்க அண்ணா பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப கலகலப்பா பேசுறாரு.
போங்க நீங்க. <laughs> One minute please Malathi, இதோ வந்துடுறேன். ஹலோ
ஹலோ, நான் சரோஜா பேசுறேங்க.
ஆ, என்ன சொல்றீங்க?
ஏய் சுஜாதா, காஃபி சாப்பிடு.
என்ன சார் இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறேன்? நான் ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருந்தேன். பிஸ்னஸை எப்படிலாம் டெவலப் பண்ணலான்னு முக்கியமான ஒரு விஐபியோட பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த விஐபி கூட ரொம்ப நைஸு. கெடுத்துட்டியே.
என்னங்க, இது அதை விட ரொம்ப முக்கியமான விஷயங்க.
என்னன்னு சொல்லு.
நம்ம பொண்ணு மோகனா நம்ம ரெண்டு பேரையும் நவகிரக ஸ்தலத்துக்கு கூப்பிடுறாங்க. நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே உங்களை அப்பா நான் கூப்பிடுற நாள் வெகு சீக்கிரத்துல இருக்குங்க.
சரி மேடம், நாளைக்கு நான் கிளப்ல மீட் பண்றேன்.
ஓகே, பாய்.
ம், பாய் மேடம்.
அப்படியா?
அவ கூப்பிடும்போதே போலாங்க, சீக்கிரம் கிளம்பி வாங்க.
இப்படி திடுதிருப்புன்னு சொன்னா எப்படி? நான் எப்படி கிளம்பி வர முடியும்? இங்க நிறைய வேலை இருக்கே. இன்னொரு முறை போலாம், நீயே சொல்ல.
சரிங்க.
என்னம்மா டல் ஆயிட்ட?
இன்னொரு சந்தர்ப்பத்துல போலான்னு சொல்லிட்டாருமா. இப்போ பிஸ்னஸ் விஷயமா பல பேர்கிட்ட பேசிட்டு இருக்காராம்.
இந்நேரம் அவர் யாருன்னு சுஜாதாவுக்கு தெரிஞ்சிருக்கும்.
வாங்க மாமா.
வாடா, காய்கறி எல்லாம் பவுன் விலை விற்கிறதம்மா. கத்திரிக்காய் கெட்டக்கேடு கிலோ இருபது ரூபாயா, இந்த வெண்டைக்காய் கா கிலோ எட்டு ரூபாயா, அதுவும் எல்லாம் முத்தல். என்னத்தை வாங்குறதுன்னே தெரியல போ. என்ன நான் பேசிகிட்டே இருக்கேன்.
மைதிலி, மைதிலி, என்னாச்சு? மைதிலி, அம்மா, மைதிலி, பெருதேவி, மைதிலி, மைதிலி, என்னம்மாச்சு?
மைதிலி, என்னண்ணா என்ன ஆச்சு?
இல்லம்மா, கதவை திறந்து விட்டவா அப்படியே மயங்கி விழுந்துட்டா. நீ கொஞ்சம் புடிய, அப்படியே பெட்ல படுக்க வச்சுடலாம்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.